மகரம் உத்திராடம் இரண்டு மூன்று நான்காம் பாதம். ஆயுள் காரகனான சனி, ஆத்ம காரகனான சூரியனின் அம்சத்தில் பிறந்த நீங்கள் அனைத்திலும் முதன்மையானவராக இருப்பீர்கள். வைகாசி மாதத்தில் உங்கள் வாழ்க்கையில் எதிர்பார்த்த முன்னேற்றத்தை அடைய இருக்கிறீர்கள். மூன்றில் சஞ்சரிக்கும் ராகு உங்கள் முயற்சிகளை எல்லாம் வெற்றியாக்கி வரும் நிலையில் மாதத்தின் முற்பகுதியில் செவ்வாயும் மூன்றாம் இடத்தில் சஞ்சரிப்பதால் நினைத்தவற்றை செய்து முடிப்பீர்கள். நீண்ட நாளாக முடியாமல் இருந்த பிரச்சனைகள் இப்போது முடிவிற்கு வரும். இதுவரையில் இருந்த சங்கடங்கள் விலகி இனி நீங்கள் தொட்டதெல்லாம் வெற்றியாகும். தொழில், உத்தியோகம், வியாபாரம் போன்றவற்றில் எதிர்பார்ப்பு நிறைவேறும். லாபம் அதிகரிக்கும். வேலை தேடி வந்தவர்களுக்கு எதிர்பார்த்த தகவல் வரும். சிலருக்கு புதிய சொத்து சேர்க்கை உண்டாகும். பொன் பொருள் சேர்க்கை அதிகரிக்கும். பணவரவு திருப்தி தரும். பெண்களுக்கு முயற்சிகள் வெற்றியாகும். தடைகள், தடுமாற்றம் என்ற நிலை மாறும். தொழிலில் லாபம் அதிகரிக்கும். அரசியல்வாதிகளுக்கு எதிர்பார்த்த முன்னேற்றம் உண்டாகும். கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தம் வரும். விவசாயிகளுக்கு இந்த மாதம் யோகமாக இருக்கும். மாணவர்களின் கனவு பூர்த்தியாகும். சந்திராஷ்டமம் மே பதினேழு பதினெட்டு ஜூன் பதிமூன்று. அதிர்ஷ்ட நாள் மே பத்தொன்பது இருபத்தாறு இருபத்தெட்டு ஜூன் ஒன்று எட்டு பத்து. பரிகாரம் சூரியனை தினமும் வழிபட்டால் நன்மை அதிகரிக்கும். திருவோணம் ஆயுள்காரகனான சனி, மனக்காரகனான சந்திரனின் அம்சத்தில் பிறந்த உங்களுக்கு எந்தவொரு செயலையும் தனித்து நின்று செய்து வெற்றியடையும் திறமை இருக்கும். பிறக்கும் வைகாசி முன்னேற்றத்தை உண்டாக்கும் மாதமாகும். குருபகவான் ஐந்தாம் இடத்தில் சஞ்சரிப்பதுடன் அவரது பார்வையும் ராசிக்கு உண்டாவதால் பன்னிரண்டு ஆண்டுக்கு பிறகு யோக நிலையை நீங்கள் அடைய இருக்கிறீர்கள். இதுவரையில் உங்களுக்கிருந்த சங்கடங்கள், நலிவுகள், பிரச்சனைகள் எல்லாம் ஒவ்வொன்றாக உங்களை விட்டு விலகப் போகிறது. உங்கள் செல்வாக்கு, அந்தஸ்து யாவும் இப்போது உயரப் போகிறது. தொழிலில் இருந்த தடைகளும் பிரச்சனைகளும் இருந்த இடம் தெரியாமல் போகும். புதிய தொழில் தொடங்கும் முயற்சி வெற்றியாகும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். முடியாமல் இருந்த வேலைகள் முடிவிற்கு வரும். விலகிப்போன உறவுகளும் இனி உங்களை தேடி வருவார்கள். அரசியல்வாதிகளுக்கும் பொது வாழ்க்கையில் ஈடுபட்டிருப்பவர்களுக்கும் புதிய பொறுப்பு, பதவி வந்து சேரும். செல்வாக்கு உயரும். வேலை தேடி வந்தவர்களின் முயற்சி பலிதமாகும். திருமண வயதினருக்கு வரன் அமையும். பெண்களுக்கு எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். வாழ்வில் எதிர்பார்த்த முன்னேற்றம் ஏற்படும். பொன், பொருள், பூமி சேர்க்கை உண்டாகும். வாழ்க்கை துணையுடன் இணக்கமான சூழல் ஏற்படும். பிள்ளைகளால் நன்மை அதிகரிக்கும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் விலகும். விவசாயிகளுக்கு எதிர்பார்த்த ஆதாயம் ஏற்படும். மாணவர்கள் சிலருக்கு வெளிநாட்டில் மேற்கல்வி பயிலும் முயற்சி வெற்றியாகும். சந்திராஷ்டமம் மே பதினெட்டு ஜூன் பதினான்கு. அதிர்ஷ்ட நாள் மே பதினேழு இருபது இருபத்தாறு இருபத்தொன்பது ஜூன் இரண்டு எட்டு பதினொன்று.
பரிகாரம்: தினமும் சந்திர பகவானை வழிபட முயற்சி வெற்றியாகும். அவிட்டம் ஒன்று இரண்டாம் பாதம் தைரிய காரகனான செவ்வாய் ஆயுள்காரகனான சனியின் அம்சத்தில் பிறந்த உங்களுக்கு எந்த ஒன்றிலும் தைரியத்துடன் செயல்பட்டு வெற்றி பெறும் திறமை இருக்கும். பிறக்கும் வைகாசி மாதம் உங்கள் எண்ணங்கள் நிறைவேறும் மாதமாக இருக்கும். உங்கள் நட்சத்திரநாதன் செவ்வாய் மூன்று இல் சஞ்சரிப்பதால் முயற்சிகள் யாவும் வெற்றியாகும். ராகு பகவானும் அங்கே இணைந்திருப்பதால் லாபம் அதிகரிக்கும். வரவேண்டிய பணம் வந்து சேரும். தடைப்பட்ட வேலைகள் நடந்தேறும். வெளிநாட்டு முயற்சிகள் வெற்றியாகும். தைரியமாக செயல்பட்டு நினைத்ததை சாதிப்பீர்கள். இந்த நிலையில் குருபகவானும் ஐந்தில் சஞ்சரித்து உங்களுக்கு அதிர்ஷ்டங்களை வழங்க இருப்பதால் உங்கள் வாழ்க்கையில் இருந்த சங்கடங்கள் விலகும். அலுவலக பணியில் எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு ஏற்படும். தொழிலாளிகளுக்கு ஊதியம் அதிகரிக்கும். மதிப்பு உயரும். குடும்பத்தில் சந்தோஷமான நிலை ஏற்படும். பல வழிகளிலும் பணம் வர ஆரம்பிக்கும். இதுவரை நிறைவேறாமல் இருந்த முயற்சி யாவும் இனி வெற்றியாகும். பெண்களின் எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். பிள்ளைகளால் தோன்றிய கவலைகள் விலகும். திருமண வயதினருக்கு வரன் வரும். வேலைக்காக காத்திருந்தவர்களுக்கு எதிர்பார்த்த தகவல் வரும். வெளிநாட்டு முயற்சிகள் ஆதாயம் அளிக்கும். சொத்து சேர்க்கை ஏற்படும். சிலர் புதிய வீட்டில் குடியேறுவர். அரசியல்வாதிகள் எண்ணம் பூர்த்தியாகும். விவசாயிகள் எதிர்பார்த்த வருமானத்தை அடைவர். மாணவர்கள் மேற்கல்விக்காக எடுக்கும் முயற்சி வெற்றியாகும். சந்திராஷ்டமம் மே பத்தொன்பது. அதிர்ஷ்ட நாள் மே பதினேழு, பதினெட்டு, இருபத்தாறு, இருபத்தேழு, ஜூன் எட்டு, ஒன்பது. பரிகாரம்: நரசிம்மரை வழிபடுவதால் சங்கடங்கள் விலகும். கும்பம் அவிட்டம் மூன்று நான்காம் பாதம் தொழில்காரகனான சனி தைரியக்காரகனான செவ்வாயின் அம்சத்தில் பிறந்த நீங்கள் உழைப்பால் உயரக்கூடியவர்களாக இருப்பீர்கள். வைகாசி மாதம் உங்கள் முயற்சிக்கேற்ற பலன்களை வழங்கும் மாதமாக இருக்கும். உங்கள் ஜென்ம ராசிக்குள் சஞ்சரிக்கும் சனி மூன்று, ஏழு, பத்தாம் இடங்களை பார்ப்பதால் உங்கள் தைரியத்தில் குறைபாடு, வாழ்க்கை துணையுடன் பிரச்சனை, நட்புகளுக்குள் சங்கடம், தொழிலில் முன்னேற்றமில்லா நிலை என்று சங்கடங்களை நீங்கள் சந்தித்து வரும் நிலையில் நான்கு இல் சஞ்சரிக்கும் குரு உங்கள் ஜீவனஸ்தானத்தை பார்ப்பதால் தொழில் முன்னேற்றம் அடையும். வருமானம் அதிகரிக்கும். வேலை தேடி வந்தவர்களின் முயற்சி நிறைவேறும். மாதத்தின் பிற்பகுதியில் செவ்வாய் மூன்று இல் ஆட்சியாக சஞ்சரிப்பதால் முயற்சிகள் எல்லாம் வெற்றியாகும். தடைப்பட்ட செயல்கள் நடந்தேறும். அரசியல்வாதிகள் இக்காலத்தில் தலைமைக்கு கட்டுப்பட்டு நடப்பதால் விருப்பங்கள் நிறைவேறும். பணியாளர்களுக்கு இதுவரை இருந்த சங்கடங்கள் நீங்கும். வியாபாரம் தொழிலில் ஏற்பட்ட தடைகள் விலகும். வாக்குஸ்தானத்தில் ராகு சஞ்சரிப்பதால் வார்த்தைகளில் கவனம் அவசியம். வரவு செலவுகளில் எச்சரிக்கை வேண்டும். பெண்களின் விருப்பம் நிறைவேறும். வாழ்க்கை துணையை அனுசரித்துச் செல்வதும் தங்கள் உடல்நிலையில் கவனம் செலுத்துவதும் அவசியம். விவசாயிகளுக்கு உழைப்பு அதிகரிக்கும். மாணவர்கள் மேற்கல்வி முயற்சியில் கவனம் செலுத்துவது நல்லது.
சந்திராஷ்டமம் மே பத்தொன்பது. அதிர்ஷ்ட நாள் மே பதினேழு, பதினெட்டு, இருபத்தைந்து, இருபத்தேழு, ஜூன் எட்டு, ஒன்பது. பரிகாரம் அனுமனை வழிபட்டால் தடையனைத்தும் விலகும். சதயம் யோகக்காரகனான ராகு ஆயுள்காரகனான சனியின் அம்சத்தில் பிறந்த நீங்கள் உழைப்பால் முன்னேற்றம் அடைவீர்கள். பிறக்கும் வைகாசி மாதத்தில் ஒவ்வொரு செயலிலும் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். நட்சத்திரநாதன் ராகு குடும்ப ஸ்தானத்திலும் ராசிநாதன் ஜென்மத்திலும் எட்டு இல் கேதுவும் சஞ்சரிப்பதால் தொழில், வியாபாரம் என எல்லாவற்றிலும் இழுபறி இருக்கும். முதலீடுகள் தேக்கமடையும். பணியாளர்களுக்கு வேலைப்பளு அதிகரிக்கும் என்றாலும் நான்கு இல் சஞ்சரிக்கும் குருவின் பார்வை எட்டாம் இடத்திலும் அங்கு சஞ்சரிக்கும் கேதுவின் மீதும் பதிவதால் உடல் பாதிப்பு நீங்கும். மறைந்த செல்வாக்கு மீண்டும் உயரும். பெண்களுக்கு மாங்கல்ய பலம் உண்டாகும். பத்தாம் இடத்திற்கும் குருவின் பார்வை உண்டாவதால் தொழிலில் இருந்த தடைகள் விலகும். வருமானம் உயரும். புதிய தொழில் முயற்சி வெற்றியாகும். இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு உண்டாகும். மாதத்தின் பிற்பகுதியில் செவ்வாய் மூன்று இல் இருப்பதால் முயற்சி வெற்றியாகும். நெருக்கடி நீங்கும். உத்தியோகத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். பெண்கள் நிதானமாக செயல்படுவது அவசியம். குடும்ப நலனில் கூடுதலாக அக்கறை செலுத்துவதுடன் உங்கள் உடல் நிலையிலும் வாழ்க்கை துணையின் உடல் நிலையிலும் கவனம் வேண்டும். அரசியல்வாதிகள் தலைமையை அனுசரித்து செல்வது நல்லது. விவசாயிகளுக்கு மாதத்தின் பிற்பகுதி யோகமாக இருக்கும். மாணவர்கள் முயற்சி வெற்றியாகும். சந்திராஷ்டமம் மே இருபது. அதிர்ஷ்ட நாள் மே பதினேழு, இருபத்திரண்டு, இருபத்தாறு, முப்பத்தொன்று, ஜூன் நான்கு, எட்டு, பதிமூன்று. பரிகாரம் காளிகாம்பாளை மனதில் நினைத்து வழிபட சங்கடம் நீங்கும். பூரட்டாதி ஒன்று, இரண்டு, மூன்றாம் பாதம் தனக்காரகனான குரு ஆயுள்காரகனான சனி பகவானின் அம்சத்தில் பிறந்த நீங்கள் நினைத்ததை சாதிக்கும் திறமையுடன் இருப்பீர்கள். பிறக்கும் வைகாசி மாதத்தில் உங்கள் நட்சத்திரநாதன் நான்கு இல் சஞ்சரித்து ராசிக்கு அஷ்டம ஜீவன விரயஸ்தானங்களை பார்ப்பதால் இதுவரையில் இருந்த சங்கடங்கள் ஒவ்வொன்றாக விலகும். தொழிலில் தடைகள் நீங்கும். உடல் பாதிப்புகள் குறையும். விரயங்கள் கட்டுப்படும். உங்கள் எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். மாதத்தின் பிற்பகுதியில் செவ்வாய் மூன்று இல் ஆட்சி பெறுவதால் முயற்சி யாவும் வெற்றியாகும். உழைப்பின் மீது அக்கறை உண்டாகும். பொருளாதாரம் உயரும். அதே நேரத்தில் ஜென்மஸ்தானத்தில் சனியும் வாக்கு ஸ்தானத்தில் ராகுவும் சஞ்சரிப்பதை மனதில் கொண்டு செயல்படுவதால் சங்கடங்கள் இல்லாமல் போகும். புதிய முயற்சிகளில் ஒருமுறைக்கு பலமுறை யோசிப்பது நல்லது. வியாபாரம் தொழிலில் இக்காலத்தில் கவனம் செலுத்துவதால் லாபம் கூடும். உத்தியோகம் வேலைகளில் விழிப்புணர்வு தேவை. பெண்கள் நிதானமாக செயல்படுவதால் நன்மை உண்டாகும். வாழ்க்கை துணையை அனுசரித்து செல்வதால் பிரச்சனைகள் இல்லாமல் போகும். அரசியல்வாதிகளுக்கு எதிர்பார்த்த பொறுப்பு வந்து சேரும். விவசாயிகள் சூழ்நிலையை உணர்ந்து செயல்படுவதால் லாபம் அதிகரிக்கும். மாணவர்கள் மேற்படிப்பிற்காக கூடுதல் முயற்சி மேற்கொள்வது அவசியம்.
சந்திராஷ்டமம் மே இருபத்தொன்று. அதிர்ஷ்ட நாள் மே பதினேழு இருபத்தாறு முப்பது ஜூன் மூன்று எட்டு பன்னிரண்டு. பரிகாரம் வியாழன் தோறும் குருபகவானை வழிபட்டால் வாழ்வு வளமாகும். மீனம் பூராட்டாதி நான்காம் பாதம் ஞானக்காரகனான குரு பகவானின் அம்சத்தில் பிறந்த உங்களுக்கு சமூகத்தில் அந்தஸ்தும் செல்வாக்கும் இருக்கும். பிறக்கும் வைகாசி மாதம் உங்கள் நிலையில் சில மாற்றங்களை உண்டாக்கும் மாதமாகும். ராசிக்குள் ராகு, ஏழில் கேது, விரயத்தில் சனி என நெருக்கடிகளை உண்டாக்கினாலும் மூன்றில் சஞ்சரிக்கும் உங்கள் ராசிநாதனின் பார்வைகள் ஏழு, ஒன்பது, பதினொன்றாம் இடங்களுக்கு உண்டாவதால் தம்பதியரிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். கூட்டுத்தொழிலில் இருந்த பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். பிரிந்து சென்ற நண்பர்கள் மீண்டும் உங்களை தேடி வருவர். திருமண வயதினருக்கு வரன் அமையும். பெரியோரின் ஆசி, தெய்வ அனுகூலம் உண்டாகும். வருமானத்தில் இருந்த தடைகள் விலகும். பணம் பல வழிகளிலும் வர ஆரம்பிக்கும். வாழ்க்கை துணையை இழந்தவர்களுக்கு மறுமணம் நடக்கும். சுபிட்சங்கள் அதிகரிக்கும். தொழில் பணியில் இருந்த சங்கடங்கள் விலகும். எதிர்பார்த்த பணவரவுகள் இருக்கும். பொன் பொருள் சேரும். சிலருக்கு புதிய இடம் வாங்கும் நிலை உண்டாகும். அரசியல்வாதிகள் நிதானம் காப்பது நல்லது. விவசாயிகளுக்கு ஆதாயம் அதிகரிக்கும். பெண்கள் குடும்பத்தினரையும் வாழ்க்கை துணையையும் அனுசரித்து செல்வதால் நன்மையுண்டாகும். மாணவர்கள் விடாமுயற்சி, கூடுதல் கவனம் செலுத்துவதால் மேற்கல்வி முயற்சி நிறைவேறும். சந்திராஷ்டமம் மே இருபத்தொன்று. அதிர்ஷ்ட நாள் மே முப்பது ஜூன் மூன்று பன்னிரண்டு. பரிகாரம் தட்சிணாமூர்த்தியை வழிபட நன்மைகள் அதிகரிக்கும். உத்திரட்டாதி கர்மக்காரகனான சனி, ஞானக்காரகனான குருவின் அம்சத்தில் பிறந்த நீங்கள் வாழ்க்கையின் ஒவ்வொன்றிலும் தடைகளை சந்தித்து வருபவர்களாக இருப்பீர்கள். பிறக்கும் வைகாசி மாதம் உங்களுக்கு மாற்றங்களை உண்டாக்கும் மாதமாக இருக்கும். உங்கள் நட்சத்திரநாதன் விரயஸ்தானத்தில், ராசிநாதன் மறைவு ஸ்தானமான மூன்று இல் சஞ்சரிக்கும் நிலையில் யோசிக்காமல் செலவுகள் செய்து சங்கடங்களுக்கு ஆளாக வேண்டிய நிலை உருவாகும். என்றாலும் வாரத்தின் முற்பகுதியில் அதிர்ஷ்டக்காரகன் சுக்கிரன் பணத்தேவையை பூர்த்தி செய்வார். பொன் பொருட்களை வாங்க வைப்பார். சிலருக்கு புதிய வாகனம் வாங்கும் யோகத்தை வழங்குவார். மூன்றில் சஞ்சரிக்கும் சூரியன் உங்கள் முயற்சிகளை வெற்றியாக்குவார். நெருக்கடிகளில் இருந்து விடுவிப்பார். குருவின் பார்வைகளால் உங்களை விட்டு விலகிச் சென்றவர்கள் விரும்பி வருவார்கள். குடும்பத்தில் சுபிட்சம் தோன்றும். எதிர்பார்த்த பணவரவு வந்து சேரும். கடன்கள் அடைபடும். வேண்டுதலை நிறைவேற்றுவதற்காக கோயில்களுக்கு சென்று வருவீர்கள். அரசியல்வாதிகளின் செல்வாக்கு உயரும். பெண்களுக்கு வாழ்க்கை துணையின் ஆதரவு அதிகரிக்கும். இளம் பெண்களுக்கு திருமண யோகம் உண்டாகும். எதிர்பார்ப்பு நிறைவேறும். விவசாயிகள் கவனமாக செயல்படுவது அவசியம். மாணவர்களுக்கு இக்காலம் சாதகமாக இருக்கும். சந்திராஷ்டமம் மே இருபத்திரண்டு. அதிர்ஷ்ட நாள் மே பதினேழு இருபத்தொன்று இருபத்தாறு முப்பது ஜூன் மூன்று எட்டு பன்னிரண்டு.
பரிகாரம்: சனீஸ்வரரை வழிபட சங்கடங்கள் விலகும். ரேவதி, கல்விக்காரகனான புதன், ஞானக்காரகனான குருவின் அம்சத்தில் பிறந்த நீங்கள் சிந்தித்து செயல்படக்கூடியவராக இருப்பீர்கள். பிறக்கும் வைகாசி மாதம் உங்கள் செயல்களால் முன்னேற்றம் அடையும் மாதமாக இருக்கும். மூன்றில் சஞ்சரிக்கும் சூரியன் மாதம் முழுவதும் நன்மை வழங்குவார். உங்கள் முயற்சிகளை வெற்றியாக்குவார். அரசு வழி செயல்களை நிறைவேற்றித் தருவார். உங்களை வேகமாக செயல்பட வைப்பார். குருவின் பார்வைகளால் பணவரவு அதிகரிக்கும். பொன் பொருள் சேரும். நண்பர்களால் ஆதாயம் உண்டாகும். கூட்டுத்தொழில் முன்னேற்றம் அடையும். வாழ்க்கை துணையின் ஆதரவு அதிகரிக்கும். அலுவலகத்தில் உடன் பணிபுரிபவர்கள் உதவியாக இருப்பார்கள். வேலைக்காக முயற்சித்தவர்களுக்கு எதிர்பார்ப்பு நிறைவேறும். வீடு வாசல் சொத்து சுகம் உண்டாகும். பெண்களுக்கு இதுவரை இருந்த சங்கடங்கள் விலகும். குருவின் பார்வையால் நல்லவர்களின் நட்பு கிடைக்கும். வாழ்க்கை துணை உங்களை புரிந்து கொண்டு ஆதரவாக இருப்பார். திருமண வயதினருக்கு மாங்கல்ய யோகம் உண்டாகும். அரசியல்வாதிகள் இக்காலத்தில் அவசர முடிவுகளை மேற்கொள்வதால் எதிர்மறையான பலன்களே ஏற்படும். விவசாயிகள் கவனமாக செயல்படுவது நல்லது. மாணவர்களின் மேற்படிப்பு முயற்சி நிறைவேறும். சந்திராஷ்டமம் மே இருபத்து மூன்று இருபத்து நான்கு. அதிர்ஷ்ட நாள் மே பதினான்கு இருபத்தொன்று முப்பது, ஜூன் மூன்று ஐந்து பன்னிரண்டு பதினான்கு. பரிகாரம்: ஸ்ரீவில்லிபுத்துார் ஆண்டாளை வழிபட நன்மை உண்டாகும்.